கோடி சுவாமிகள் துணை. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் சனி கேது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இந்த மார்ச்சிலிருந்து ரெண்டாயிரம் மார்ச்லேருந்து ஜூன் வரைக்கும் அந்த சனியும் கேதுவும் நேருக்கு நேராக பார்த்துப்பாங்க. அதுவும் சனி ராகு ரொம்ப க்ளோஸ் ஆகும். அப்போ பெரிய லெவலில் பாசிட்டிவ் இருக்குது. அந்த பாசிட்டிவை பெரிய லெவலில் கொடுத்துட்டு கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். அந்த தொந்தரவில் நீங்கள் மாட்டாமல் சேஃபான ஒரு லைனுக்குள்ளே போகிறதுக்கு இந்த வீடியோ உபயோகமாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக உங்கள் வாழ்க்கையை மாறப்போகுது. அதனால தான் இந்த வீடியோ இந்த நிமிஷம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி எங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றம்தான், மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் நடக்கப் போகிறது. ரொம்ப நாளும் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறப்போகுது. எப்பயுமே சனி ஆறில் வராரு, கடனை ஏற்படுத்துமான்னு பயமாக இருக்குது, நினைக்கவே வேண்டாம். கடன் வாங்காதீங்க, ஏன்னா வாங்க வைக்கும். ஏன்னா சனி ராகுவோடு க்ளோஸ் ஆகும்போது இந்த ட்ரேடிங்கு ரிஸ்க்கான விஷயங்கள் எதுவும் பண்ணாதீங்க. அதிகம் முடிஞ்ச வரைக்கும் அந்த ரிஸ்க்கான விஷயங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துக்குங்க. ஏன்னா உங்களை அறியாமல் இந்த ரிஸ்க்கான விஷயங்களை இழுத்துட்டு போக வைக்கும். ஆனால் அதெல்லாம் போயிட்டிங்கன்னா கொஞ்சம் டென்ஷனு. ஏன்னா ஒரு விஷயம் வந்து சாதகமாக அமையிற மாதிரி வரும், ஆனால் பார்த்திங்கன்னா அது நமக்கு கொஞ்சம் பேக் ஃபயரையும் ஏற்படுத்தும். இதில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப பணத்தை கொடுத்துட்டு இனிமேல் எல்லாமே சூப்பராக தான், இதே மாதிரி வந்துக்கிட்டே இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற டைமில் தான் உங்களுக்கு அது ஆப்போசிட்டாக நடக்க ஆரம்பிக்கும். அந்த ஆப்போசிட்டில் நீங்கள் மாட்டாமல் இருக்கிறதுக்கு தான் நீங்கள் வந்து ஒரு நீங்கள் காற்று தத்துவத்தில் பிறந்திருக்கீங்க. துலாம் ராசி காற்று தத்துவம். எல்லாத்தையும் சரியாக எடை போட்டு யார் யார் எப்படி எப்படின்னுன்றது தெளிவாக இருப்பீங்க. அந்த தெளிவில் மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய நீண்ட நாள் கனவு. ஏன்னா சுக்கிரனோட நம்பர் தான் ஆறு. ஆறு கோடின்றது ஒரு சின்ன அமௌண்ட்டாக கூட உங்களுக்கு இருக்கலாம். இதை விட பெரிய அமௌண்ட் அறுபது கோடி அந்த மாதிரி சொன்னால் சம்பாதிப்பீங்க. அவ்வளோ பெரிய உயரத்துக்கு நீங்கள் போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் கூட ஏற்படும். இந்த யார் ஏன் சொன்னால் சுக்கிரன் சுக்கிரன் இப்போ ஆட்சி பெற்றுக்கிறார். இது பலமாகிறனால தான் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. இந்த டைம் பீரியடில் நீங்கள் எதை தொட்டாலும் சக்ஸஸ் ஆகும். இப்போ இதெல்லாமே உங்களுக்கு அல்டிமேட்டாக சக்ஸஸ் கொடுக்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரொம்ப பெரிய லெவலில். அந்த சக்ஸஸ் கொடுக்கும்போது கூடவே சில நெகட்டிவான விஷயங்கள்னு பார்த்து ஆறு கோடி சம்பாதிச்சிட்டிங்க, அடுத்தது பத்து கோடி இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு தொழில் கேட்பாங்க, யாராவது வருவாங்க. இந்த பண்ணிங்கன்னா டே மாதம் மாதம் ஐம்பது லட்சம் கிடைக்கணும். தப்பி தவறி கூட நீங்கள் போயிடவே கூடாது. அதில் அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு அது போராட்டமான நிலையை அதிகமாக ஏற்படுத்தி விட்டுரும்.
ஏன்னா இங்கே வந்து நல்ல விஷயங்கள் அப்படின்றது கொடுக்கும். அந்த நல்ல விஷயம் கொடுத்துட்டு கொஞ்சம் பேராசை தூண்டி ஆபத்தான வலைக்குள்ளே இழுத்துட்டு போக வைக்கும். நிறைய பேர் ஆபத்தான வலைக்குள்ளே போய் தான் வந்து மீள முடியாத துயரத்தில் இருக்காங்க. அந்த மாதிரி மீள முடியாத துயரத்தில் நீங்கள் போகக்கூடாது. ஏன்னா இந்த டைம் உங்களுக்கு கடைசி வாய்ப்பு இது. சனி ஆறாம் பாவத்தில் போகும்போது அஞ்சு நாலு தான் ரொம்ப மெயினாக வேலை செய்யும். நாலுன்றது வீடு, வாகனம், சொத்து. கடனில் பெருசாக வாங்கிடாதீங்க. வீடு வாங்குங்க, கண்டிப்பாக வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனால் சின்ன கடனாக பார்த்துங்க, பெரிய கடனாக வச்சுக்காதீங்க. ஏன்னா பெரிய கடனாக போகும்போது சில எதிர்மறையான வலைக்குள்ளே இழுக்கும். அந்த எதிர்மறையான வலைக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா மீண்டு வருவதற்கு கடினமான சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். அதை மறந்துவிட வேண்டாம். ஏன்னா இங்கே ராகுவோடு இருக்கும்போது இல்லை இதை விட இன்னும் பெரிய வீடாக வாங்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க உசுப்பேற்றுவாங்க. அவங்ககிட்டலாம் நீங்கள் கம்முன்னு அமைதியாக இருந்துட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. ஐயோ நம்ம வாக்கு கொடுத்துட்டோமே, செஞ்சாகணுமே, அதனால் நம்ம கடன் கொடுக்கணும்னு காட்டி காசை கொடுத்துடாதீங்க. நான் சொல்லிட்டேன், நான் வாக்கு கொடுத்துட்டேன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு மட்டும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செஞ்சிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி டைமில் தான் உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வந்து வரும். அந்த வாய்ப்பு வருது, வாய்ப்பு க வருதுன்னு பார்த்தா கரெக்டாக அதை பயன்படுத்திக்கணும். தப்பாக பயன்படுத்திட்டிங்கன்னா தொந்தரவு. தப்பாக பயன்படுத்தி மாட்டிக்காதீங்க. தப்பாக பயன்படுத்துகிறேன்னா சரியாக பயன்படுத்துகிறேன்னா என்ன, எப்படி நான் கண்டுபிடிக்கிறது? உங்களோட ஜாதகத்தை உங்கள் வீட்டு அருகே இருக்கிற நல்ல அஸ்ட்ராலஜிட்ட பாருங்கள், எங்ககிட்ட பார்க்குறாலும் பாருங்கள். ரொம்ப முக்கியமாக ரிஸ்க் எடுக்காதீங்க, வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு வருதுன்னு பார்த்து கூடவே அதோட ரெண்டு மடங்கு தொந்தரவு கொடுக்குற மாதிரியான விஷயங்களும் வரும். அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிட்டு தெளிவாக எண்ணணும், தெளிவாகணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இங்கே தெளிவாக இருக்கிறவங்க மட்டும்தான் பெரிய லெவலில் சாதிப்பாங்க. தெளிவு இல்லாதவங்க ஆபத்தான வலையில் போய் மாட்டிப்பாங்க. நீங்கள் ஆபத்தான வலையில் மாட்டிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர். ஏன்னா உங்களுக்கு வரப்போகுது மிகப்பெரிய பணம் வர வரப்போகுது. ஏன்னா சுக்கிரன் பலம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நல்ல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கும், பார்த்துருப்பீங்க. ரெண்டு மூணு நாள் முன்னாடி நல்ல விஷயங்களை பார்த்துருப்பீங்க. ஏன்னா இதெல்லாம் சுக்கிரனுடைய பலம். இந்த சுக்கிரன் பலமாகறதுனால இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க. இதனால தான் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் பாசிட்டிவ் நடக்க போகுது. இதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளும் சாதகமான பலன் அமைச்சு கொடுக்க போகுது. நீண்ட நாள் கனவுகள் நீண்ட நாள் கனவு வந்து இதுதான் என்னுடைய என்னுடைய மொத்த வாழ்க்கையுடைய இலக்கு இதுதான் அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. அந்த அந்த இலக்கை அடையிறதுக்கான அத்தனை பாதைகளும் திறக்கப்படும். கூடவே பேராசையும் வரும். அந்த பேராசையில் மட்டும் நீங்கள் பாட் மாட்டாமல் இருந்துட்டிங்கன்னா நீங்கள் தாங்க கிங்கு டாப்பு. நீங்கள் தான் கிங்கு டாப்பு. வேறு ஒரு லெவலுக்கு நீங்கள் போயிடுவீங்க. ஏன்னா சில விஷயங்கள் வந்து கொடுக்கும்போது கூட பேராசை வருதுனாலே அது நமக்கு வீழ்ச்சி ஏற்படுத்த போகுதுன்றதுக்கான மிக சிறந்த உதாரணம். நமக்கு வாய்ப்புன்றது ஒரு தடவை வருது. இந்த வாய்ப்பு உங்களுக்கு கடைசி தடவையாக இருக்கும். ஏன்னா வந்து இதேமாதிரி வாய்ப்பு திருப்பி வராது. நீங்கள் தெளிவாக பயன்படுத்திக்கணும். தெளிவாக பயன்படுத்திட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு அல்டிமேட் அல்டிமேட்டான ஒரு சக்ஸஸாக நீங்கள் பார்த்துடலாம். சனி பகவானும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போகும்போது மூணாம் இடம் முயற்சியால் பெரும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வெற்றி இதுவரைக்கும் பார்க்காத மகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்க வச்சிரும். ரொம்ப முக்கியமாக சனி கேதுவுடைய தன்மையே வந்து விநாயகர் தான். விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. பண்ணாலே அந்த விராக்தன்மையை போயிடும். ஏன்னா பன்னெண்டில் இருக்கிறார், தூக்கத்தை கெடுக்கிறார் ரொம்ப. அந்த தூக்கத்துலேருந்து மீண்டு வர்றதுக்கு தான் அந்த பரிகாரங்கள். அது இல்லாமல் தேவையில்லாத விரயங்களையும் தடுக்கிறதுக்கு மிக சிறந்த பரிகாரங்கள். அப்போ இதை பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே ஃபுல் பாசிட்டிவில் கொண்டு போயிடும். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்றா வரப்போகுது. இந்த சனி மட்டும் ஆறில் இருக்கிறனால கடன் சார்ந்த விஷயங்களும் பயணங்கள், தேவையில்லாத பயணங்கள் மேற்கொள்வதையும் முடிந்த வரைக்கும் தவிர்த்துக்குங்க. ஏன்னா தேவையில்லாத பயணம் அப்படின்றது கொஞ்சம் கொடுக்கும். இது நம்ம போய் ஆகணுமா, இது வந்து அவசியம் போய் ஆகணுமா அப்படின்றது ஒரு தெளிவு நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா நீங்கள் வேறு ஒரு ஒரு ஒர்க்கை பார்த்தா அது அதில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்கணும் பார்த்தா அதில் நீங்கள் கவனம் செலுத்தணும். தேவையில்லாத விஷயங்களும் கவனம் செலுத்தாதீங்க. இதுக்கிடையே முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் உங்கள் உங்களுக்கோ உங்கள் நண்பர்களுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க, பொண்ணு பார்த்துட்ருக்கீங்க, மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வீரமித்திரன் திருமண தகவல் மையம் தொடர்பு கொள்ளுங்கள். இவங்க உங்களுக்கு நல்ல சர்வீஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இல்லை உங்களுக்கு தேவையில்லைனா கூட உங்கள் நண்பர்கள் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். திருப்பி நான் சப்ஜெக்டுக்குள்ளே வரேன். முழு மனதோடு எந்த ஒரு செயலை செய்யும் போதும் உங்களுக்கு எல்லாமே சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுத்து விடும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள், ஒரு நல்ல விஷயம் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான பலன்களை கொடுத்துரும். ஏன்னா அந்த பெரிய பணம் வருதுன்னு பார்த்து அடுத்தது ரிஸ்க் எடுக்காமல் இருக்கணுன்ற ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே எல்லாமே பாசிட்டிவ்ங்க, ஃபுல் பாசிட்டிவ். அந்த ஃபுல் பாசிட்டிவை நீங்கள் அல்டிமேட்டாக பார்க்கலாம். இந்த வீடியோ உபயோகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்கொடை ஏதாவது கொடுக்க விரும்பினா அந்த நம்பருக்கு கூகுள் பே, ஃபோன்பே மூலிமா அனுப்பலாம். எதுவும் கட்டாயம் இல்லை. இந்த வீடியோ உபயோகமாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் மட்டும் கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.